வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எப்போதுமே நமக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஏன் ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, மகரிஷி அழகா சொல்லுவாங்க, பிறரிடம் எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம் அப்படின்னு. எப்படின்னா, இயற்கை நமக்கு நீக்கமற எல்லாத்தையுமே வாரி வழங்கிட்டே இருக்கு. அது அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி எல்லாமே இயற்கை நமக்கு கொடுக்குது. நமக்கு தேவையான அத்தனையும் பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நமக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ அது காலத்தால நமக்கு நடந்துட்டே இருக்கு, இயற்கை கொடுத்துட்டே இருக்கு. அந்த இயற்கை நம்ம கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குதா அப்படின்னா கிடையாது. நம்மள மாதிரியே உலகத்துல இதே மாதிரி சக மனிதர்கள் நிறைய பேர் வாழ்றாங்க இல்லையா? அத்தனை பேருக்கும் இயற்கை நீக்கமற எல்லாத்தையுமே கொடுக்குது. அப்ப அந்த இயற்கைக்கு நம்ம ஏதாவது திருப்பி கொடுக்குறோமா, அது நம்மள்ட்ட ஏதாவது எதிர்பார்க்குதான்னா இல்லை. ஆனா மனிதர்களாகிய நாம் தான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து ஃபேமிலியில இருந்து எல்லார்கிட்டையுமே, குழந்தைங்கள் முதற்கொண்டு அத்தனை பேர்கிட்டையுமே நம்ம இவங்க நமக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு நடக்காத பட்சத்தில் அது ஏமாற்றமாகும் பொழுது நமக்கு அது துன்பமாக விளையுது. மகிழ்ச்சி அமைதி நம்மள்ட்ட இல்லாம போகுது. இப்போ வாழ்க்கையில நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையுமே கரெக்டான நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தது அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புங்கிறது நம்மளுக்கு வராது. இவங்க இப்படிதான் செய்யணும், இப்படிதான் நம்மள்ட்ட நடந்துக்கணும் அப்படி நம்ம யாரையும் எதிர்பார்க்க கூடாது. அவங்க அப்படி செய்யணும்னு எதிர்பார்க்கறதுக்கு பதிலா நம்ம அவங்களுக்கு என்ன மாதிரிலாம் செய்யலாம், எந்த மாதிரி உதவி பண்ணலாம், நம்மளால இயன்ற அளவு என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நம்மளோட செயல்களை நம்ம மாற்றும் பொழுது அந்த சிந்திச்சு செயல்படக்கூடிய அறிவை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்மளால இயன்ற அளவு செய்யும் பொழுது நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த சூழல்ல நமக்கு தேவையான அத்தனையும் இயற்கை பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்கும். நம்ம யார்கிட்டையும் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்காத நிலையில நம்மளோட நம்ம கொடுக்கக்கூடிய உதவிகளோ இல்லை நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஹெல்ப்போ அது வந்து எதிர்பார்க்காம நம்ம செஞ்சுட்டே இருக்கும் பொழுது மகரிஷி அதான் சொல்லுவாங்க ஈகை. அதுக்கு தான் மகரிஷி ஐவகை கடமைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப யார்கிட்டையுமே எதிர்பார்க்காம நம்ம கடமைகளை நம்ம செஞ்சுட்டே இருக்கும் பொழுது காலம் நமக்கு தேவையான அத்தனையும் நம்மளுக்கு எந்த நேரத்துல தேவையோ அந்த நேரத்துல இயற்கை நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளும் சந்தோஷமாக வாழலாம். எதிர்பார்ப்பை தவிர்ப்போம், மன அமைதியோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.